மகள் இருந்த வீடு, கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்களின் கவிதை. இந்த கவிதை எனக்கு மிகவும் பிடித்தது. உங்களுக்கும் பிடிக்கும் என்று நினைக்கிறேன். மகளே, நீ பிறந்து வளர்ந்த இந்த வீடு இப்போதும் உன்னுடையதாகவே இருக்கிறது. அம்மாவுடையதும் என்னுடையதுமான பொருள்கள் அனைத்தும் பெருகி குவிந்திருக்கும் உனது பொருள்களுக்கு அஞ்சி ஆங்காங்கே ஓரங்களில் கிடக்கின்றன. அம்மாவுடையதும் என்னுடையதுமான பொருள்கள் உனது பெருகி கிடக்கும் பொருள்களுக்கு அஞ்சி ஆங்காங்கே ஓரங்களில் கிடக்கின்றன. பிந்தைய உனது பருவகால பொருள்களாலும் புத்தகங்களாலும் மட்டுமின்றி முந்தைய உனது பாலிய கால விளையாட்டு பொருள்களாலும் நீ இந்த வீட்டை ஆக்கிரமித்திருக்கிறாய். உனது அத்தனை தோழிகளும் உன் வீடென்றே இதை ஊராருக்கு அறிமுகப்படுத்தியுள்ளனர். உனது அத்தனை தோழிகளும் இதை உனது வீடென்றே ஊராருக்கு அறிமுகப்படுத்தியுள்ளனர். நீ இவ்வீட்டில் வாழ்ந்த காலத்தில், ஐயா இப்ப நான் எங்க வீட்டில் தானே இருக்கேன் அப்படின்னு சிணுங்கலாக யாரிடமாவது கூறுவாய். எங்க வீட்டுக்கு வாயேன் அப்படின்னு யாரையாவது வாஞ்சையோடு வீட்டிற்கு அழைப்பாய். ஐயா நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரமா நான் எங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு எங்கிருந்தேனும் கூறுவாய். உன் பொருட்டு ஒலித்து அடங்கிய அந்த கெட்டி மேளத்துக்கு பிறகு, உன் பொருட்டு ஒலித்து அடங்கிய அந்த கெட்டி மேளத்துக்கு பிறகு மாமியார் வீட்டில் இருந்து இப்ப எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன் என்று யாரிடமோ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். உனக்கென்று ஒரு வீடற்றவளாக. நன்றி, வணக்கம்.